ஒர்த்து வருமா ஒர்த்து பொருள் அந்த மாதிரி வருமா? இப்போ ரீசெண்டாக கலவையில் நடந்த ஒரு ரிசப்ஷனுக்கு போயிருந்தேன். அங்கே பாய் வீட்டு briyani தான் ஸ்பெஷல்னு சொன்னாங்க. சரி சாப்பிட்டு பார்க்கலாமே அப்படின்னு ட்ரை பண்ணும்போது தான் இந்த வீடியோக்குன்னு ஒரு ஐடியா வந்துச்சு. மொத்தம் இந்த ரிசப்ஷனுக்கு இரநூறு கிலோ செஞ்சாங்க. இரநூறு கிலோ அரிசி, இரநூறு கிலோ சிக்கன். இவர் தாங்க இந்த ஆர்டரோட இன்சார்ஜரு. அண்ணன் பார்க்கறதுக்கு தான் கங்காருக்கு காலர் ஷர்ட் போட்ட மாதிரி இருப்பாரு. ஆனா அண்ணனோட கை பக்கம் தூக்கத்துல இருந்து கையை நக்குவோம். briyani க்கு யூஸ் பண்ற எண்ணெய், பட்டை, லவங்கம், ஏலக்காய், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு மொத்த பொருளுமே சுத்தமா நல்லா கழுவி வாஷ் பண்ணி செய்யறதுதாங்க ஒரு பெரிய ஆச்சரியமா நான் பார்த்தேன். என்னடா இவங்க கம்மியா செய்வாங்களா அப்படின்னு ஒரு டவுட்டே உங்களுக்கு வேணாம். அஞ்சு கிலோல இருந்து எவ்வளோ கிலோ வேணாலும் இவங்க செஞ்சு தரத்துக்கு தயாரா இருக்காங்க. இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, briyani மட்டும் இல்லாம briyani யோட சேர்த்து ஸ்வீட்டும் செஞ்சாங்க. அந்த ஸ்வீட்டு நான் ஒரு கப்பு இல்லைங்க, ஆறு கப்பு வாங்கி சாப்பிட்டேன். இன்னும் கூட குடிக்கணும் குடிக்கணும் அந்த மாதிரி. ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப், இன்னும் முடியலங்க, இன்னும் இருக்குது. இவங்க briyani மட்டும் இல்லாம இன்னும் சில பல விஷயங்கள்லாம் செய்யறாங்க. அது என்னன்னு பாத்துருவோம். உங்க ஃபங்க்ஷன் இன்னும் வைபா நல்லா ஆட்டம் பாட்டத்தோட இருக்கணும்னா சிந்தாமேல இருந்து இவங்க அரேஞ்ச் பண்ணி தராங்க. அது மட்டும் இல்லாம சைட்ல வைக்கக்கூடிய அந்த ஐஸ், பாப்கார்னு, குழந்தைங்க சாப்பிடக்கூடிய அந்த பஞ்சு மிட்டாய் எல்லாங்க ஃபன் காமெடியா இருக்கணும்னு ஒரு டெடி பேரை கூட்டிட்டு வந்தாங்க பாருங்க. ஐயோ ஐயோ அது சொல்லாம இந்த ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட்லயே நான் பார்த்த ரிசப்ஷன்லயே இந்த ரிசப்ஷன் தாங்க வேற மாதிரியா ரிசப்ஷன். ஏன்னா உள்ள போனது ஏ டு செட் எல்லாமே இருந்துச்சுங்க. அந்த அளவுக்கு வைபா இருந்துச்சு. உள்ள போனதும் தெரியல, வெளியே வந்ததும் தெரியல, அந்த அளவுக்கு வேற மாதிரி இருந்துச்சுங்க. உங்க வீட்டு ஃபங்க்ஷன்லாம் இது இல்லைங்க, இதை விட பெட்டரா கூட பண்ண முடியும். அந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மொத்த டீட்டெயில் அவங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இதை பண்ணலாமா வேணாம் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.